செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். நாளை பள்ளிகள் விடுமுறையா? பள்ளிகள் திறப்பு கிடையாது. தமிழகத்தில் எப்பொழுது பள்ளிகள் திறப்பு என்பதனை ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் செல்லக்குட்டீஸ். ஏன்னா வந்து ஜனவரி மாதத்தில் மீண்டும் கூடுதலாக விடுமுறையை நம்மளுடைய தமிழக அரசு அறிவித்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக மாணவர்களுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது உறுதி என்று நம்ம கூறலாம். எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நாட்கள் விடுமுறை கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை விட்டுருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரையாண்டு தேர்வு இப்பொழுது போயிட்டுருக்கு, ஓகேங்களா. முதல் முதல்ல வந்து இன்றைக்கி வந்து புத்தாண்டு, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஓகேங்களா. Happy new year. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இயராக, ஓகேங்களா, மகிழ்ச்சியான ஒரு இயராக கொண்டாடுங்க. அண்டு மேலும் வந்து மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நல்லா வந்து ஜாலியாக வந்து இந்த டேவை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு நாளைக்கு விடுமுறையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் நம்மளுடைய ஆசிரியர்களும் சரி மாணவர்களும் சரி வெளியூருக்கு பயணம் போயிருக்காங்க, ஓகேங்களா. அவங்கவுங்க சொந்த ஊர்லேருந்து ஒரு சில அவங்க சொந்த ஊருக்கு போயிருக்காங்க. இருக்கிற ஊர்லேருந்து சொந்த ஊருக்கு வந்து ஆசிரியர்களாக இருக்கட்டும் மாணவர்களாக இருக்கட்டும் போயிருப்பாங்க. அப்படி இருந்தாலும் கோயில் கோயிலில் எங்கேயாவது வெளியே அந்த இயரை ஃபஸ்ட்டு இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னுக்காக ஒரு ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டே வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அதனால் நாளைக்கு அது அதுக்கான வந்து ஓய்வு நாளாகவோ அவங்கவுங்க சொந்த ஊருக்கு திரும்பக்கூடிய ஒரு நாள் நாளைக்கு வந்து விடுமுறை விட்டாங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது கோரிக்கை ஆசிரியர் பெருமக்கள் இடையே எழு எழுப்பப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்று ஆலோசனை பண்ணுவாங்க. நிறைய விதமான ஒரு தகவல்களை தமிழக அரசும் பள்ளிக்கல்வித்துறையும் வந்து ஆலோசனை மூலமாக வந்து சொல்ல போகிறாங்க. ஸோ நாளைக்கு விடுமுறையா இல்லையா என்பதனை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்று ஒரு பத்து மணிக்கு மேலே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள் செல்ல குட்டீஸ், கண்டிப்பாக வந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறேன். அண்ட் மேலும் உங்களுக்கு விடுமுறை என்பது நாளைக்கு விட்டாங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் தான் ஸ்கூல் இருக்கும். அடுத்தது வந்து பொங்கல் லீவ் வருது, ஓகேங்களா. பொங்கல் லீவ் அஞ்சு ஆறு நாட்களுக்கு வேலை வருது, அடுத்தடுத்து லீவு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் லீவ் முடிஞ்ச உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குடியரசு தின விழான்னு இந்த ஜனவரி மாதம்னாவே உங்களுக்கு விடுமுறை நாட்கள் தான், ஓகேங்களா. ஸோ நீங்கள் கவலையே பட வேணாம். இதுக்கப்புறம் லீவ் நாட்கள் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ செல்லக்குட்டீஸ் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம முன்கூட்டியே வந்து சொல்லியிருக்கோம். ஸோ பார்க்கலாம் ஆலோசனை என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத. மேலும் மாணவ செல்வங்களுக்கு அகைன் ஒரு முறை இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அண்ட் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசானா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் தெரிஞ்சுக்க முடியும். மறக்காம இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மச்சான் ஏ டு செட் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் அப்டேட்டை வந்து தெரிஞ்சுக்கிட்ட பள்ளிகள் திறப்பு எப்பொழுது அப்படின்றத. Okay students, thank you for வாட்சிங் this video.